என்னை சூழ்ந்து கொண்டதும் கிருபை, விட்டு விலகாமல் காப்பதும் கிருபை. என்னை சூழ்ந்து கொண்டதும் கிருபை, விட்டு விலகாமல் காப்பதும் கிருபை.
Praise Lord. பிப்ரவரி மாதத்திலும் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய பட்சத்துல கர்த்தர் காணப்படுவார். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் பட்சத்துல கர்த்தர் காணப்படுவார். இந்த நாட்களிலும் கூட நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் பட்சத்தில் இருப்பீராக, நீர் என் அருகில் இருப்பீராக என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்க பக்கத்துல இருப்பார். Praise the Lord. வேதத்திலே பார்க்கிறோம், ஆகார் அழுது கொண்டே இருந்தார். ஆகார் அழும்போது கர்த்தர் அழகாக காண்பித்து காட்டுகிறார், ஆகாரே, ஆபிரகாம் தான் உன்னை தள்ளினார், ஆபிரகாம் தான் உன்னை வேண்டாம் என்று சொல்லினார், ஆபிரகாம் தான் எனக்கு நீ தேவையில்லை என்று சொன்னினார். நான் ஒருபோதும் நான் உன்னை தள்ளவில்லை, நான் ஒருபோதும் உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை, நான் ஒருபோதும் எனக்கு நீ அவசியமில்லை என்று சொல்லவில்லை, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆகையால் தான் வேதத்திலே பார்க்கிறோம், பிள்ளை இருக்கிற இடத்திலே கர்த்தர் அதன் சத்தத்தை கேட்டார். பிள்ளை இருக்கிற இடத்திலே கர்த்தர் அதன் சத்தத்தை கேட்டார். ஆகாரே, நீ அழுது கொண்டிருக்கிறாய், ஆபிரகாம் என்னை தள்ளிவிட்டார் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிறாய். ஆபிரகாம் தள்ளினாலும் உன் பட்சத்திலே இருக்கிற தேவன் உன் அருகிலே என் தேவன் இருக்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதத்திலே தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், மனுஷன் இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஏன்? கர்த்தர் என் அருகில் இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார். இந்த நாட்களிலே தெய்வம் என் என்னோடு கூட இருக்கும் பொழுது, தெய்வம் என்னோடு கூட இருக்கும் பொழுது அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆமென். கர்த்தர் நம்முடைய பட்சத்திலே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நன்றாக கவனிங்க, நம்முடைய கவலைகள் இருக்கும் பொழுது, வேதனைகள் இருக்கும் பொழுது, பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாம் நினைப்போம், யாராவது நமக்கு பக்கத்தில் இருந்தால், கவலைகள் இருக்கும் பொழுது, ஆமென், ஒருவேளை வியாதிப்பட்டு இருக்கும் பொழுது யாராவது நாம் பக்கத்தில் இருந்தால் நமக்கு நன்றாயிருக்குமே என்று சொல்லி நாம் நினைப்போம். ஆனால் வேதனை இருக்கும் பொழுது, வியாதி இருக்கும் பொழுது எந்த மனிதனும் உன் பக்கத்திலே வருவதில்லை. ஆனால் என் ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் என் பட்சத்திலே, தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார். இந்த நாட்களிலே வேதனை வரும் பொழுது, கவலை வரும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது, அவமானங்கள் வரும் பொழுது உங்க கூட இருப்பது என் கர்த்தர் தான். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலும் கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் பட்சத்திலே கர்த்தர் காணப்படுவார். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் காட்டுகிற காரியம், இந்த நாட்களிலே பிரச்சனை வரும் பொழுது, கவலை வரும் பொழுது, வேதனை வரும் பொழுது எந்த ஒரு மனிதரும் உனக்காக இருக்க மாட்டார்கள் என்பதை கர்த்தர் காட்டுவார். யார் இருப்பார் என்பதை என் தெய்வம் காட்டுவார். இந்த நாட்களிலே வானத்தையும் பூமியையும் படைத்த என் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து உன்னுடைய கவலைகள் வரும் பொழுது, வேதனைகள் வரும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது, அவமானங்கள் வரும் பொழுது என் தெய்வம் உன்னோடு கூட இருப்பார். இந்த ஜனவரி மாதத்தில் தேவன் கொடுத்தார், நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி அருமையான வாக்குத்தத்தத்தை ஜனவரி மாதத்தில் கொடுத்தார். பிப்ரவரி மாதத்தில் தேவன் நினைப்பூட்டுகிற காரியம் இந்த நாட்களை நிரூபித்து காட்டுகிற தெய்வம் தெய்வம் இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருப்பார். உங்கள் பிள்ளைகளோடு கூட இருப்பார், உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பார், உங்கள் ஊழியத்தோடு கூட இருப்பார். இந்த நாட்களிலே கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார். இந்த மனுஷன் நமக்கு என்ன செய்ய முடியும்? இந்த வியாதி நமக்கு என்ன செய்ய முடியும்? கவலை என்ன செய்ய முடியும்? கண்ணீர்கள் என்ன செய்ய முடியும்? ஏன் தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி, பிப்ரவரி மாத வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரா. God bless you.